பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை.
TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு உரையொன்றை பார்க்க போகிறோம். அந்த பாராளுமன்றத்தில் வந்து வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக அவர் ஆற்றின ஒரு மிக முக்கியமான உரை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் தானே. அப்போ அவருக்கே தெரியாது இதனுடைய அவுட்புட் வந்து எப்படி இருக்கும் என்று சொல்லி. இப்போ ஒரு பகுதி ஆட்கள் வந்து, அதாவது வந்து அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் அல்லது தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன சொல்லுவினம், இந்த பட்ஜெட் வந்து நல்ல பட்ஜெட், சிறந்த பட்ஜெட் என்று சொல்லுவினம், சொல்லி போட்டு விட்டுருவினம். மற்ற பக்கம் எதிர்கட்சியில் இருக்கிறார்கள் என்ன செய்வினம், இந்த பட்ஜெட் வந்து சரியில்லை, இது வந்து ஒன்றுமில்லை என்று சொல்லி அப்படியே முடிச்சு போட்டு விட்டுருவினம். இந்த ரெண்டு விதமான கருத்துக்களாலேயும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு பிரியோசனம் இல்லை. அப்ப எங்களுக்கு என்ன தேவை என்று சொன்னா, இந்த வரவு செலவு திட்டத்தை வடிவா பக்குவமா அக்குவேறு ஆணிவரா பிரித்து இதுல என்ன இருக்குது, என்ன இல்லை, என்ன கூடுது, என்ன குறையுது, என்ன ஏதுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றின இந்த உரை வந்து அவ்வளவு முக்கியம் பெறுது. ஏன்னு சொன்னால், ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பிரித்து பிரித்து சும்மா கண்மூடித்தனமாக நான் எதிர்கட்சி எனவே நான் எதிர்க்கிறேன் என்று போட்டு அப்படி எதிர்க்காமல் வடிவா பிரித்து அக்குவர் ஆணிவரா சொல்றார். இது என்ன, இது இதுக்கு எவ்வளோ காசு ஒதுக்கப்பட்டிருக்கு, இது போதுமா, இது போதாதா, என்ன ஏதுன்னு சொல்றார். டாக்டருடைய இந்த உரை வந்து யாருக்கு பிரியோசனமோ இல்லையோ, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மிகவும் பிரியோசனமானது. ஏன்னு சொன்னால், இந்த சொல்லப்பட்ட குறைகள் எல்லாத்தையும் வந்து கவனித்து அவர் அடுத்த முறை பட்ஜெட் போடைக்குள்ள வந்து சரியான முறையில் போடுவார். எனவே வந்து இந்த பிழைகளை வந்து சுட்டி காட்டுறதே திருந்தோணுமன்றதுக்காக தான். அந்த வகையில் மிக அருமையாக நல்ல தர்க்க நியாயங்களோட, புள்ளி விவரங்களோட, கணக்கு வழக்குகளோட நல்ல ஒரு அருமையான உரையொன்றை ஆற்றியர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அதோட அவர் இதுக்கு முதல் ஆற்றின ஒரு பழைய உரையிலிருந்து ஒரு சில பகுதியை எடுத்து இதோட ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் கேட்குறவங்களுக்கு வந்து சுவாரஸ்யமாக இருக்கணுமென்றக்காக நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கேட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு என்று கதைக்கிறீர்கள்? நான் வடக்கை சேர்ந்தவன். உங்களுடைய சுகாதார அமைச்சர் சொன்னார், உங்களுடைய விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சுக்கொள்ளு. உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள், கேவலம். நான் அவருக்கு சொல்லுகிறேன், வேணுமென்றால் போய் சொல்லுங்கள். அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற அஞ்சூற்றி எட்டு தசம் அஞ்சு பில்லியன். அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது அறுநூற்றி பத்து மில்லியன் மட்டும். அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தந்திருக்கிறீங்க. ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ட்ரிங்கோமல்லியில இடியூ கட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்திருக்கிறீர்கள். இதுல என்னண்டா, யாழ்ப்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது சைபர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை. நான் அதை பற்றி மேல கதைக்க விரும்பல. அதே மாதிரி ஆகலும் கேவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை சைபர் தசம் ஒன்று ஒன்று வீதம். கணக்கு வேணுமென்னா நீங்கள் யார் வரலாம், நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் தந்திருக்க சைபர் தசம் ஒன்று வீதமான தான் வடக்கு மாநில சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க. பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. சரி, அதை விடுவோம். உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அல்கோஹால் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது. ஆனால் நீங்கள் டொபாக்கோ டொபாக்கோக்கு விரித்திருக்கிற வரி ஆக ரெண்டே ரெண்டு பில்லியன், அதே நேரம் சிகரெட்டுக்கு நூற்றி முப்பது பில்லியன், ஆனால் அஞ்சூறு பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு வந்து அல்கோஹோலையும் கொண்டு வந்து சுகாதாரத்தை கொண்டு வரதும் அரசாங்கம் தான், அதை மக்களுக்கு கொடுக்கறதும் அரசாங்கம் தான். அதே நேரத்தில் இந்த இவற்றை பேருந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறதும் நாங்கள் தான். ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் நாலு லட்சம், அது மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள். அது ஐந்து வருடத்துக்கு மொத்தமாக மூவாயிரத்தி நூற்றி எண்பது மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது. நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள். இந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பது மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ. அப்பா எங்களுடைய வைத்திய எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி, அதுல நீங்கள் பத்து பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீர்கள், கணக்கோட சொல்றேன். அதுல நீங்கள் இந்த மூன்று தசம் ஒரு பில்லியனை கொடுங்கோ. எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய எங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய இருக்கும்னு நான் சொல்றேன். ஆனால் கசினோக்கு நீங்க அடிச்சிருக்கிற லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன். ஏன்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட பணத்தோட விளையாடு. இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது, அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்க இருக்கிறது, எடுத்து வச்சிருக்கிற நேரம் இல்லை, நேரம் இருந்தால் கதைக்கிறேன். அதே நேரம் திருப்பி பார்ப்போம், எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு தன்னுடைய ஏழு வருட படிப்பு, ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு, அதை விட பிஜிக்கு ஆறு வருஷம், அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும், ப்ரீ இன்டர்ன் முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும். பதினைந்து வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சல்டனாக வருகிறார். ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு பதினைந்து மில்லியன் நூற்றி ஐம்பது லட்சம் செலவழிக்கிறோம். போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் வெளியே போயிருக்காங்க. கன்சல்டன்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ. அப்படி பார்த்தால் முப்பத்தாறு பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம். உங்களுடைய பிழையான பொருளாதார பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது, நான் யாருன்னு சொல்லவில்லை. அதே நேரம் எழுபத்தைந்து பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த வருடத்திலே ஐயாயிரம் வைத்தியர்கள் போறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி அதை பார்த்தா மொத்தமாக எழுபத்தஞ்சு பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு. உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால எழுபத்தஞ்சு பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம். அப்ப நீங்க லெக்சர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, ப்ரொஃபசர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, மற்ற புத்திஜீவிகளை பற்றி யோசிச்சு பாருங்க. யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்றது எனக்கு நன்றாகவே தெரியும். சரி, அதெல்லாம் விடுவோம். யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்கிலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு, அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான். அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கல வைத்தியர் பார்க்காதால ப்ளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது. அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம், ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்ச ஜெயிலில் அஞ்சு நாள் போட்டது. இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை. அது மட்டுமில்லை, அதை விட வைஷாலினி என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம். இந்த வரைக்கும் உங்களுடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி நான் கதைக்கவே இல்லை. ஏனென்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது, சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்கிறீர்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். அதனுடைய பாவம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும். சரி, அதை பார்ப்போம். எஜுகேஷனுக்கு வருவோம். சரி, நீங்க சுகாதார துறைக்கு தான் ஒன்றுமே தெரியல.
எஜுகேஷனுக்காவது எஜுகேஷனுக்காவது எங்களுடைய வடக்கு கிழக்கு ஏதாவது தந்திருக்கிற ஆண்டு பிக்ஷ யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க எழுநூற்றி ஐம்பது எண்பத்தஞ்சு மில்லியன். புத்த சாசன யூனிவர்சிட்டி பாலி யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க ஆயிரத்தி முப்பது மில்லியன். அது மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மில்லியன் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மதம் சார்ந்த யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் யாழ்ப்பாண லைப்ரரிக்கு தந்ததாக நூறு மில்லியன். அது எப்படி என்றா உங்களோட புத்த சாசனத்தில் கொடுக்குற மொத்த அமௌண்ட் உண்டு அஞ்சு தசம் அஞ்சு மில்லியனை சொல்லி போட்டு ஜனாதிபதி வந்து சொல்றார் தான் காசு கொடுத்துறேன். பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. கேட்கிறவனுக்கு தமிழன் முட்டாள் இல்லை. கணக்கோடு சொல்லுறேன், கணக்கு வேணுமெண்டா ஆரன் வாங்க படிப்பிக்கிறேன். அதே மாதிரி மறுபடியும் சொல்லுறேன், மொத்த யூனிவர்சிட்டிகளுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் எண்பத்தோராயிரத்தி நூறு மில்லியன், எண்பத்தொரு பில்லியன். ஆனால் யாழ்ப்பாணத்திலே ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது மில்லியன், ட்ரிங்கோக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு மில்லியன், வவுனியாவுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது மில்லியன் மில்லியன். மொத்தமாக ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக வடக்குக்கு நீங்கள் படிப்புக்கு தந்தது மொத்த யூனிவர்சிட்டி கொடுத்த காசுண்ட எட்டு தசம் ரெண்டு மில்லியன், எட்டு தசம் ரெண்டு வீதம், மொத்தத்தின் எட்டு தசம் ரெண்டு வீதம். அது மாதிரி கிழக்குக்கு நீங்கள் எப்படி அவளை அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்கான இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கண்டா, கிழக்குக்கு கொடுத்தது நாலு தசம் அஞ்சு மில்லியன், நாலு தசம் அஞ்சு வீதம். மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்குன்ற படிப்புக்கு நீங்க கொடுத்தது நாலு தசம். வடக்குல படிப்பால தான் நாங்கள் எப்பயும் வந்தான். உங்கள ஏழு மண்டால் ஏழு மண்டா கேட்கிற உங்களோட சுகாதார அமைச்சராக இருக்கட்டும், பிரதி சுகாதார அமைச்சராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவோ ப்ரொஜெக்டுகள் நீங்க செய்றீங்க, ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏழு மண்டா அலும்பி நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் இருபத்தொரு டாக்டர்ஸ், இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையு. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால சுகாதார அமைச்சரால விட சொல்லிருப்பா பிரதேச சுகாதாரம் இதை பின்னுக்கு தடை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா, ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச சுகாதாரம் எழும்பி இல்லைங்கோ நான் கதைக்கிறேன். இல்லாட்டி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை. எனக்கு உங்களோட பர்சனலாக ஆசையும் பாசமும் இருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි.
நன்றி நன்றி சார். அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும், உங்களோட மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. ஆன்லைன் பில் ஆக்ட் இருக்குது, நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை. மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை, இதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே பன்னெண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஒரு அட்டண்டனுக்குரிய வருமானம். ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சர் அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர். சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு, அவர் மைக்கும் போடையில நான் கேட்கிறவர் கேட்க விரும்பல, ஏனென்றால் அவரால் பதில் சொல்ல இயலாது. பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் எழுப்ப மாட்டார், எனக்கு நூறு வீதம் தெரியும். நான் கேட்கிற ஒரே ஒரு பதில், இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் உண்டு. இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லையும் ஒன்றுமே இல்லை. இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு. சும்மா நான் முடியறதுக்குள்ள சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு, சரிதானே? Upgrading health facility of selected hospital போட்டிருக்கீங்க பதினஞ்சு பில்லியன், ஒன்றுமே யாழ்ப்பாணத்து வடக்கு கிழக்குக்கு இல்லை. அதே மாதிரி health system enhancement project additional funding ஏடிபின்ற முப்பத்தஞ்சு பில்லியன், வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட health and medical services improvement project லைக்காட் project அதில் பதினாறு பில்லியன் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பில்டிங் ஃபெயில் ப்ராஜெக்ட் ஒன்றை கட்டுறதுக்காக பதினாறு பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு. இது ஒன்றுக்குமே எங்கிட்ட சுகாதார அமைச்சரை பயிர் சொல்ல இயலாது. ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சகா அவர்கள், நீங்கள் ஏழு மண்டால் நீங்கள் ஒரு சுகாதார அமைச்சர், நீங்கள் படி எங்களுடைய ஒரு ப- விடயம் தெரியாத ஒரு ஆளை நீங்கள் நோண்டியாக நீங்கள் எழும்பி முடிந்தால் எழும்பவும். ஒரே ஒரு கேள்வி. ஆனால் நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை. இருக்கவும். நன்றி, நன்றி ஐயா, thank you.
ஆக மொத்தத்தில் இந்த வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்து வந்து ஒன்றே ஒன்றுதான், அது இதுதான்.
பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை.